Aadhaar e-KYC மூலமா உங்களுடைய PAN டீடைல்ஸை ஆன்லைனில் அப்டேட் பண்ணும்போது உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுதா? இந்த வீடியோவில் உங்களுடைய PAN அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான காமன் ரீசன்ஸ் என்னென்ன, உங்க பேனை சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறதுக்கான Alternate options என்ன இருக்கு, பேனை ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறதுக்கான ப்ரீ ரிக்வசைட்ஸ் என்ன, PAN சென்டரை ஃபிசிக்கலாக விசிட் பண்ணாமல் proteantech சைட்ல இருந்து submit scan images through e-sign option வழியாக ஆன்லைனில் உங்கள் PAN அப்டேட் பண்ணுறதுக்கான Demo, ஃபைனலாக PAN அப்ளிகேஷன் சப்மிட் ஆனதுக்கப்புறம் அதோடைய ஸ்டேட்டஸை ஆன்லைனில் எப்படி ட்ராக் பண்ணுறது, இந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to PIR Nexus Point. Aadhaar e-KYC மூலமாக PAN டேட்டாவை புரோட்டியான் இல்லை UTI ITSL side வழியாக ஆன்லைனில் அப்டேட் பண்ணும்போது PAN அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான காமன் ரீசன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரீசனு உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பேனுக்கும் எக்ஸிஸ்டிங் ஆதாருக்கும் இருக்கிற demographic mismatch. அதாவது உங்கள் நேமில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கிறது, டேட் ஆஃப் பர்த் இன்கரெக்டாக இருக்கிறது, ஜெண்டரில் இருக்கிற டிஃப்ரென்சஸ், இந்த மாதிரியான மிஸ்மேட்சஸ். செகண்ட் காமன் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடியை ஆதாரில் நீங்கள் ப்ராப்பர் அப்டேட் பண்ணலங்கிறப்ப OTP வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகாது. தேர்டு காமன் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஆதாரில் இருக்க அட்ரஸோடைய கேரக்டர் லென்த்து வந்து ரொம்ப லாங்காக இருக்கிறது. உங்கள் ஆதாரில் இருக்க அட்ரஸோடைய கேரக்டர் லென்த்து 125க்கு மேலே இருக்கும்போது உங்களுடைய PAN அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகும். PAN அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகும்போது அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறதுக்கான Alternate options என்னென்னு பார்த்தீங்கன்னா, first option offline physical mode. நீங்கள் உங்களுக்கு நியர்பை இருக்கிற PAN சென்டருக்கு போயிட்டு உங்களுடைய ப்ரூஃப் எல்லாமே சப்மிட் பண்ணி பே பண்ணி நீங்கள் உங்களுடைய PAN டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணலாம். PAN அப்ளிகேஷன் ரிஜெக்ஷனுக்கான ரீசன் உங்கள் ஆதாரில் இருக்க அட்ரஸோடைய கேரக்டர் லென்த்து 125க்கு மேலே இருக்குங்கிறப்போ நெக்ஸ்ட் அவைலபிள் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதாரில் இருக்க அட்ரஸில் நான் எசென்ஷியல் இன்ஃபர்மேஷனை ரிமூவ் பண்ணிட்டு online வழியாகவே அப்டேட் பண்ணதுக்கப்புறம் புரோட்டியான் இல்லை UTI ITSL side வழியாக உங்களுடைய PAN டீட்டெயில்ஸை மறுபடியும் அப்டேட் பண்ணலாம். ஒருவேளை ஆதாரில் இருக்க அட்ரஸில் ஃபர்தராக நீங்கள் எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது அப்படிங்கிறப்போ உங்கள் எக்ஸிஸ்டிங் பேனுக்கும் எக்ஸிஸ்டிங் ஆதாருக்கும் இருக்கிற டெமோகிராஃபிக் மிஸ்மேட்சையும் ஃபர்தராக உங்களால் கரெக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப ஃபைனல் ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா புரோட்டியான் சைட்லேருந்து சப்மிட் ஸ்கேன் இமேஜஸ் த்ரூ இசைங்கிற ஆப்ஷன் வழியாக உங்கள் PAN டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணலாம். புரோட்டியான் சைட்லேருந்து submit scan images through e-sign option வழியாக உங்களுடைய PAN அப்டேட் பண்ணுறதுக்கான ப்ரீ ரிக்வசைட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இது ரெண்டுமே வந்து உங்கள் ஆதாரில் வந்து லிங்க் ஆயிருக்கணும். மொபைல் நம்பரையும் இமெயில் ஐடியையும் ஆக்டிவாக கையில் வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா POI proof of identity, POA proof of address, DOB date of birth, அது இல்லாமல் Photo, உங்களுடைய Digital Signature, இதை எல்லாமே ஸ்கேன் பண்ணி சாஃப்ட் காப்பியாக வந்து உங்கள் சிஸ்டமில் வச்சுக்கணும். டாக்குமெண்ட்டோடைய ஸ்பெசிஃபிகேஷனை இப்போ நம்ம பார்க்கலாம். Photo வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய ஃபைல் டைப்பு பார்த்தீங்கன்னா ஜேபக்காக இருக்கணும். .jpg அப்படிங்கிற மாதிரி ஃபைல் ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கிங்க.
உங்கள் ஃபோட்டோவுடைய ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா 200 DPI இருக்கணும். அதோடைய சைஸ் வந்து 3.5 into 2.5, அதாவது 3.5 centimetre height, 2.5 centimetre வந்து வித்து. இதோடைய உங்கள் ஃபோட்டோவுடைய மேக்ஸிமம் ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா 50 KBக்கு மேலே இருக்கக்கூடாது. லெஸ் தென் 50 KB மட்டுமே வச்சுக்கோங்க. இந்த ஸ்பெக்கில் உங்களுக்கு உங்களுடைய Photo வேணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் ChatGPTயை யூஸ் பண்ணலாம். ChatGPTயில் உங்களுடைய எக்ஸிஸ்டிங் ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ரிக்குவயர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுவே ஆக்சுவலாக மாடிஃபை பண்ணி ட்ரிம் பண்ணி உங்களுக்கு டவுன்லோடபிள் இமேஜாக வந்து கொடுக்கும். டிஜிட்டல் சிக்னேச்சருடைய ஸ்பெக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைல் ஃபார்மேட் வந்து JPEG .jpg ஃபார்மேட்டில் இருக்கணும். ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா 200 DPI. Maximum file size வந்து 50 KB, அதனால் லெஸ் தென் 50 KBக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கோங்க. டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 2 into 4.5 centimetre, 2 centimetre height, 4.5 centimetre வந்து வித்து. ஃபைனலாக சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸோடைய ஸ்பெக் என்னன்னு பார்த்தீங்கன்னா POI, POA, அதாவது உங்களுடைய identity proof, address proof, maybe உங்களுடைய ஆதார் கார்டாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், பேன் கார்டாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து PDF ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். ஈச் ஃபைல் சைஸ் வந்து 300 KBக்குள்ளே தான் வந்து இருக்கணும். PDF உடைய சைஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஃப்ரீ சைட்ஸ் இருக்குது. ஸ்மால் PDF, I love PDF, இந்த மாதிரி நிறைய கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணாவே இருக்கும். அந்த மாதிரி சைட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய PDF உடைய சைஸை வந்து கம்மி பண்ணலாம். ஃபைனலாக பேமெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் 107 பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபிசிக்கல் கார்டுக்கு ப்ளஸ் சாஃப்ட் காப்பி, இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பேமெண்ட் ஆப்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா credit card, debit card, UPI, wallets, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கணும். இப்போது புரோட்டியான் சைட்டை யூஸ் பண்ணி submit scanned images through e sign option வழியாக எப்படி உங்களுடைய பேன் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறங்கிற டெமோவை பார்க்கலாம். google.com போயிருங்க. இங்கே போயிட்டு PAN card update அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். இங்கே வர டாப் சர்ச் ரிசல்ட்ஸை பார்த்தீங்கன்னா புரோட்டியான் UTI ITSL வரும். இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு புரோட்டியான் வெப்சைட்டை யூஸ் பண்ணி உங்களுடைய பேனில் இருக்க எக்ஸிஸ்டிங் டேட்டாவை எப்படி அப்டேட் பண்ணுறங்கிற டெமோ தான் பார்க்க போகிறோம். அதனால் புரோட்டியான் online பேன் அப்ளிகேஷன் அப்படிங்கிற லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதுதான் online பேன் அப்ளிகேஷனுடைய ஹோம் பேஜ். இந்த வெப்சைட் மட்டும் நீங்கள் கரெக்டான சைட் தான் யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கோங்க. சைட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா onlineservices.proteantech.in இருக்கணும். இங்கே வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், நியூ அப்ளிகேஷனு, ரெஸ்யூம் அப்ளிகேஷன். நீங்கள் ஏற்கனவே வந்து ஃபார்மை பார்ஷியலாக ஃபில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ரெஸ்யூம் அப்ளிகேஷனுங்கிறத யூஸ் பண்ணலாம். இங்கே வந்து நம்ம நியூ அப்ளிகேஷனுங்கிற ஆப்ஷன் வந்து ஜஸ்ட்டு சூஸ் பண்ணுறோம். பேன் அப்ளிகேஷன் டைப்பில் பார்த்தீங்கன்னா changes or correction in existing PAN data அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்ளிகன்ட் கேட்டகரியில் இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். Individual, association of person, body of individuals, company, trust, LLP அந்த மாதிரி வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கும். நம்மளுடைய ஓன் டேட்டாவை நம்ம அப்டேட் பண்ணுறதுனால இங்கே இண்டிவிஜுவல் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணுங்கள். டைட்டில் வந்து 3 ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் மென்னாக இருந்தீங்கன்னா she use பண்ணுங்கள். மேரிட் விமனாக இருந்தீங்கன்னா ஸ்ரீமதி யூஸ் பண்ணுங்கள். அன்மேரிட் விமனாக இருந்தீங்கன்னா குமாரி யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து ஷீங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணுறேன். உங்களுடைய லாஸ்ட் நேம், உங்களுடைய சர்நேம் என்னன்னு கேட்குது. உங்களுடைய லாஸ்ட் நேம் இங்கே என்டர் பண்ணுங்கள். இங்கே என்டர் பண்ணுற எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதாரில் என்ன இருக்கோ அதுபடியே நீங்கள் இங்கே என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஃபீல்டில் வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் என்னன்னு கேட்குது. ஆதாரில் உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் என்ன இருக்கோ அதை என்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மிடில் நேம் இருந்துச்சுன்னா இங்கே மிடில் நேமை வந்து என்டர் பண்ணலாம். அல்ல இல்லை அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை பிளாங்காக விட்டுடலாம். இங்கே வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, இது உங்கள் ஆதாரில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன இருக்கோ அந்த டீட்டெயில்ஸை மட்டுமே என்டர் பண்ணுங்கள். DDMMYYYYங்கிற ஃபார்மேட்டில் வந்து டேட் ஆஃப் பர்த்தை என்டர் பண்ணுங்கள். அதுக்கடுத்து உங்களுடைய ஆக்டிவ் இமெயில் ஐடி அதை என்டர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய 10 டிஜிட் மொபைல் நம்பரை வந்து இந்த ஃபீல்டில் என்டர் பண்ணுங்கள். அடுத்தது வந்து வெதர் சிட்டிசன் ஆஃப் இந்தியான்னு கேட்குது. எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய எக்ஸிஸ்டிங் PAN card நம்பரை வந்து இங்கே என்டர் பண்ணுங்கள். ஃபைனலாக டிக்ளரேஷன் கேட்கும். அதை வந்து நீங்கள் ஜஸ்ட் வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பேஜில் கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து I am not robot அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட்டட் டோக்கன், புது டோக்கன் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆயிருக்கும். இந்த பேஜில் இருந்து நீங்கள் கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த online பேன் அப்ளிகேஷனுடைய ஒர்க் ஃப்ளோ என்னன்னு பார்த்தீங்கன்னா கைட்லைன்ஸ், அதுக்கு அடுத்தது உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து என்டர் பண்ணிவிட்டு கான்டாக்ட் அண்ட் அதர் டீட்டெயில்ஸையும் நீங்கள் வந்து கீன் பண்ணதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸை ஃபைனலாக நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 4 ஹை லெவல் ஸ்டெப்ஸ் தான் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்மளுடைய பேன் டேட்டாவை அப்டேட் பண்ண முடியலங்கிறதுனால தான் நம்ம இந்த ஆப்ஷனுக்கு வரோம். So submit scan images through e scan அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே கீழே வாங்க. இங்கே வந்து ஃபிசிக்கல் PAN card உங்களுக்கு வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும். இந்த இடத்துல நான் எஸ் அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ணுறேன். எஸ் அப்படிங்கிறப்ப ஒரு 107, ஒரு 107 ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நோங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கலாக கார்டு வந்து டெலிவர் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் வந்து டிஜிட்டலாக வந்து உங்களோட இமெயில் ஐடிக்கு வந்து சாஃப்ட் காப்பி சென்ட் பண்ணுவாங்க.
இங்கே வந்து உங்களோட PAN நம்பர், நீங்கள் ப்ரீவியஸ் பேஜ்லேயே PAN நம்பர் என்டர் பண்ணதுனால அந்த PAN நம்பர் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே அப்பியர் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர், ஆதார் நம்பருடைய லாஸ்ட் 4 டிஜிட்டை வந்து இங்கே என்டர் பண்ணணும் நீங்கள். அடுத்த பாக்ஸையும் டிக் பண்ணிவிட்டு நேம் ஆஸ் பர் ஆதார், உங்கள் ஆதார் கார்டில் உங்களுடைய நேம் எப்படி வந்து பிரிண்ட் ஆகிருக்கோ அந்த நேமை வந்து எக்ஸாக்டாக இங்கே என்டர் பண்ணுங்கள். நீங்கள் இண்டிவிஜுவல் பர்சனுங்கிறதுனால GST number எதுவும் இங்கே மென்ஷன் பண்ண தேவையில்லை. இங்கே வந்து full name of the applicant அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து உங்களுக்கு பாப்புலேட் ஆகிருக்கும். ப்ரீவியஸ் பேஜில் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம வந்து கீ இன் பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த டீட்டெயில்ஸ் டேட்டா மட்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஜெண்டர் சூஸ் ஆகல, உங்களோட ஜெண்டர் மேல் ஃபீமேல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பேனோட டேட்டாவையும் ஆதாரோட டேட்டாவையும் கம்பேர் பண்ணி Photo வந்து ரெண்டுத்துலேயும் சேமாக இல்லை, ப்ளஸ் சிக்னேச்சர் வந்து ரெண்டும் சேமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி டிஸ்பிளே பண்ணுது. இங்கே வந்து உங்களுடைய பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து என்டர் பண்ணணும். இங்கே வந்து உங்களுடைய ஃபாதருடைய லாஸ்ட் நேம் என்ன அப்படிங்கிறத என்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபாதருடைய ஃபர்ஸ்ட் நேம், உங்கள் ஃபாதருக்கு மிடில் நேம் இருந்துச்சுன்னா இங்கே என்டர் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா அதை விட்டுடலாம். மதர்ஸ் நேம் வந்து ஆப்ஷனல் தான், அது மேண்டேட்டரி கிடையாது. பட் நான் வந்து இங்கே என்னோடய மதர் டீட்டெயில்ஸ் இங்கே நான் என்டர் பண்ணுறேன். எங்கள் மதருடைய லாஸ்ட் நேம், சர் நேம், என்னுடைய மதருடைய ஃபர்ஸ்ட் நேம், மிடில் நேம் இல்லை அப்படின்னா அதை நீங்கள் பிளாங்காக விட்டுடலாம். உங்களுடைய PAN கார்டில் வந்து உங்களுடைய ஃபாதரோட நேம் வந்து டிஸ்பிளே ஆகணுமா அல்லது மதரோட நேம் டிஸ்பிளே ஆகணுமான்னு கேட்கும். இது வந்து நான் ஃபாதர் நேம் அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன், இங்கே வந்து ரெசிடென்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அட்ரஸை வந்து இங்கே நீங்கள் மேனுவலாக கீ இன் பண்ணணும். உங்களுடைய flat, room, door, block number என்னன்னு கேட்கும், அதை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா name of premise, building, village அந்த டேட்டா வந்து இங்கே என்டர் பண்ணுங்கள். இங்கே வந்து road, street, land, post office அந்த டேட்டா வந்து என்டர் பண்ணிவிட்டு இங்கே ஏரியா லொக்காலிட்டி இன்ஃபர்மேஷன் வந்து என்டர் பண்ணுங்கள். இங்கே வந்து உங்களுடைய டவுன் நேம், சிட்டி நேம் அந்த டீட்டெயில் என்டர் பண்ணுங்கள். இங்கே வந்து கண்ட்ரி இந்தியா, இங்கே வந்து உங்களுடைய ஸ்டேட்டை வந்து என்டர் பண்ணுங்கள். அடுத்ததில் வந்து பின்கோடு. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதர் அட்ரஸை நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆஃபீஸ் அட்ரஸ் நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை நீங்கள் விட்டுடலாம். நார்மலாக ரெசிடென்ஸ் அட்ரஸ் மட்டும் நீங்கள் ப்ராப்பராக இருந்தால் போதும். அதனால் இதை அன்டிக் பண்ணிடலாம். இங்கே வந்து ஃபைனலாக வந்து டெலிஃபோன் நம்பர், இமெயில் ஐடி அந்த இன்ஃபர்மேஷன் வந்து இங்கே என்டர் பண்ணுங்கள். Country India, நீங்கள் mobile number 10 digit mobile number கொடுக்குறப்ப ஏரியா எஸ்டிடி நம்பர் வந்து தேவையில்லை. அல்லது நீங்கள் லேண்ட்லைன் நம்பர் கொடுக்குறப்ப உங்கள் ஏரியாவுடைய எஸ்டிடி கோட் என்னவோ அதையும் நீங்கள் இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே நான் 10 டிஜிட் மொபைல் நம்பர் கொடுத்ததுனால ஏரியா எஸ்டிடி கோடை வந்து நான் பிளாங்காக விட்டுறேன். அதுக்கு அடுத்தது இமெயில் ஐடி. நீங்கள் இமெயில் ஐடி வந்து ப்ரீவியஸ் பேஜில் என்டர் பண்ணியிருப்பீங்க. அந்த டீட்டெயில்ஸ் வந்து இங்கே அப்பியர் ஆகும். உங்களோட இமெயில் ஐடி மட்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மோர் தென் ஒன் பேன் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா அந்த பேன் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து இங்கே என்டர் பண்ணலாம். அப்படி இல்லைங்கிறப்ப இதை ஃபுல்லாக நீங்கள் பிளாங்காக விட்டுருங்க. விட்டுட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் அப்பப்போ சேவ் டிராஃப்ட்னு இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதனால் உங்கள் டேட்டா வந்து அப்பப்போ சேவ் ஆகிட்டே இருக்கும். 3 செக்ஷனை வந்து நீங்கள் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. Guidelines, personal details, contact other details. ஃபைனலாக வந்து நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டியில் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் கிளிக் பண்ணும்போது இதில் வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கும். நான் இங்கே வந்து ஆதார் கார்டை வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி அப்படிங்கிற மாதிரி நான் சூஸ் பண்ணுறேன். ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ்க்கு பார்த்தீங்கன்னா okay, electricity bill. Electricity bill நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா அது வந்து ரொம்ப ஓல்டு பில்லாக இருக்கக்கூடாது. அதாவது 3 months, மோர் தென் 3 months பில்லாக இருக்கக்கூடாது. வித்தின் 3 மந்த்ஸ்க்குள்ளே இருக்கிற லேட்டஸ்ட் எலக்ட்ரிசிட்டி பில்லை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் எலக்ட்ரிசிட்டி பில் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுறேன். Proof of date of birth, அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிரைவிங் லைசன்ஸு, பாஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் யூஸ் பண்ணலாம். ப்ரூஃப் ஆஃப் பேனுங்கிறது வந்து உங்களோட எக்ஸிஸ்டிங் பேன் அதோடைய ஜஸ்ட் சாஃப்ட் காப்பி. அதனால் காப்பி ஆஃப் PAN card அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. டிக்ளரேஷன் செக்ஷனில் வந்து உங்களுடைய first name and last name வந்து கம்ப்ளீட்டாக என்டர் பண்ணிக்கிங்க. இதில் இருக்க ட்ராப் டவுன் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஹிம்செல்ஃப் ஆர் ஹெர்செல்ஃப் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அடுத்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நீங்கள் எத்தனை டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும். Proof of identity, proof of address, அதுக்கப்புறம் உங்களுடைய date of birth, copy of PAN. So 4 documents minimum வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுவீங்க. 4 அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. இங்கே பிளேஸ், நீங்கள் எந்த பிளேஸ்லேருந்து இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிளேஸ், திருச்சினா திருச்சி, சென்னைனா சென்னை, தஞ்சாவூர், அந்த மாதிரி எந்த பிளேஸோ அந்த பிளேஸ் வந்து என்டர் பண்ணிக்கங்க. அடுத்த செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோவை வந்து photo plus signature, digital signature வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபோட்டோவுடைய ஃபைல் ஃபார்மேட் வந்து ஜேபேக் அந்த ஃபைல் ஃபார்மேட்டில் இருக்கணும். ப்ளஸ் அதுக்குன்னு ஒரு சில ஸ்பெக்ஸ் இருக்குது ஆக்சுவலாக, அதை மட்டும் நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கங்க கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் ஃபோட்டோவை வந்து ஃபஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். ஒன்ஸ் நீங்கள் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணதுக்கப்புறம், Digital Signature அப்லோட் பண்ணதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் உங்களுடைய Photo, உங்களுடைய சிக்னேச்சர் வந்து ப்ராப்பராக விசிபிளாக இருக்கான்னு பார்த்துங்க. அப்போ தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து உங்களுடைய Photo டிஜிட்டல் சிக்னேச்சர்ஸ் வந்து சிஸ்டம் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு அர்த்தம். இங்கே வந்து ப்ளஸ் ஆட் டாக்குமெண்ட்டை நான் ஆட் பண்ணி 4 டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி நான் இங்கே வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒவ்வொரு ஃபீல்ட்லேயும் டாக்குமெண்ட்ஸை வந்து அப்லோட் பண்ணணும்.
நீங்கள் ஒன்ஸ் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணி ஃபைனலாக அப்லோட் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து இந்த பேஜ் வந்து விசிபிளாக இருக்கும். இதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் சப்மிட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா your application is submitted, please confirm டீட்டெயில்ஸ்னு கேட்குது. இதில் இருக்க ஒவ்வொரு டீட்டெயில்ஸையும் வந்து நீங்கள் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிருங்க. இங்கே வந்து உங்களுடைய ஆதாருடைய ஃபஸ்ட் 8 டிஜிட்ஸ் நம்பரை கேட்குது. லாஸ்ட் டைம் வந்து லாஸ்ட் 4 டிஜிட் நம்பரை கேட்டிருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட் 8 டிஜிட்ஸ் நம்பர் உங்களுடைய ஆதார் நம்பரை கேட்குது. அதை ஜஸ்ட் என்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்டர் பண்ண அத்தனை டீட்டெயில்ஸையும் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணலாம். அல்லது ஏதாவது டீட்டெயில்ஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா எடிட் அப்படிங்கிற ஆப்ஷனை போயிட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு மறுபடியும் சப்மிட் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இப்போ வந்து நான் ஃபைனலாக ப்ரொசீட் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுறேன். ஃபைனலாக வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து default option online payment through HDFCன்னு இருக்குது. அதர் பேமெண்ட் மோட்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு other various option Paytm, RuPay, Visa, Master அந்த மாதிரி ஆப்ஷன் யூஸ் பண்ணி பண்ணலாம். ஸோ நான் ஃபஸ்ட் ஆப்ஷனே சூஸ் பண்ணிக்கிறேன், online பேமெண்ட் த்ரூ HDFCன்னு சொல்லிட்டு. அப்படியே இங்கே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 107 எக்ஸாக்ட்லி 106.90 நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபைனலாக டேர்ம்ஸ் ஆஃப் சர்வீசஸ் வந்து நீங்கள் அக்ரி பண்ணிவிட்டு ப்ரொசீட் டு பேமெண்ட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ 106.90 ஓகே, பே கன்ஃபார்ம் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கும். கிரெடிட் டெபிட் கார்ட்ஸ் யூஸ் பண்ணலாம், அல்லது யூபிஐ, சிபிடிசி, நெட் பேங்கிங் இந்த மாதிரி வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கும். நான் வந்து யூபிஐங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணி ஜெனரேட் QR code வந்து கிளிக் பண்ணுறேன். நீங்கள் பே பண்ணோடனே உங்களுடைய டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் வந்து இங்கே காமிக்கும், சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி. நீங்கள் ஜஸ்ட் கண்டினியூ அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் அத்தன்டிகேஷன், இங்கே இருக்க பாக்ஸை வந்து டிக் பண்ணிவிட்டு அத்தன்டிகேட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. ஓடிபி ஜென்ரேஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. ஓடிபி இங்கே வந்து என்டர் பண்ணுங்க. பண்ணிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. இங்கே வந்து கண்டினியூ வித் இ சைன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இது வந்து இ சைன் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே இ சைன் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆதாருடைய விஐடி, வர்ச்சுவல் ஐடி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த வர்ச்சுவல் ஐடி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஆதார் நம்பர், உங்களுடைய 12 டிஜிட் ஆதார் நம்பரை வந்து இங்கே என்டர் பண்ணுங்க. தென் ஓடிபியை கிளிக் பண்ணுங்க. இங்கே வந்து உங்களுடைய ஓடிபி என்டர் பண்ணுங்க. வெரிஃபை ஓடிபி. ஃபைனலாக வந்து உங்களுக்கு அக்னாலேஜ்மெண்ட் வந்துடும். அக்னாலேஜ்மெண்ட் காப்பியை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இது வந்து பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டட். இது வந்து உங்கள் பாஸ்வேர்டு வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் தான். DDMMYYYங்கிற ஃபார்மேட்டில் வந்து ஜஸ்ட்டு எந்த ஸ்பேஸும் இல்லாமல் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த அக்னாலேஜ்மெண்ட் காப்பியை நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன டீட்டெயில்ஸ் அங்கே என்டர் பண்ணியிருந்தீங்களோ, இன்க்ளூடிங் Digital Signature, Photo, நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸு, இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். டவுன்லோட் பிடிஎஃப்னு இருக்கும், ஒரு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக.
ஃபைனலா PAN சைட்ல இருந்து அவங்க நீங்க அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி எல்லாமே ஓகே அப்படிங்கிறப்ப அப்ரூவல் பண்ணிட்டு உங்களுடைய பிசிக்கல் பேனையும் வந்து உங்களுடைய அட்ரஸ்க்கு வந்து டெலிவர் பண்ணிடுவாங்க. அதோடைய சாஃப்ட் காப்பியை வந்து உங்க இமெயிலுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இமெயில் கன்ஃபர்மேஷன், SMS confirmation வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய online அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் செக் பண்ணணும், ட்ராக் பண்ணணும் அப்படின்னா google.com போயிருங்க. இங்கே போயிட்டு PAN card update அதே புரோட்டியான் சைட்டுக்கு இங்கே போயிருங்க. இந்த இடத்துல ஒரு option no status of PAN application சொல்லியிருக்கோம். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு அப்ளிகேஷன் டைப் வந்து PAN. இங்கே வந்து அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் கேட்கும். நீங்கள் வந்து ஃபைனலாக பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு அக்னாலேஜ்மெண்ட் காப்பி இருந்திருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பீங்க. அதில் வந்து அக்னாலேஜ்மெண்ட் நம்பர்னு ஒன்று இருக்கும், 15 டிஜிட் நம்பர். அந்த நம்பரை வந்து இங்கே என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு I'm not a robot அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் வந்து டிக் பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் உங்களுடைய PAN அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான காமன் ரீசன்ஸ் என்னென்ன, உங்க பேனை சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறதுக்கான Alternate options என்ன இருக்கு, பேனை ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறதுக்கான ப்ரீ ரிக்வசைட்ஸ் என்ன, PAN சென்டரை ஃபிசிக்கலாக விசிட் பண்ணாமல் proteantech சைட்ல இருந்து submit scan images through e-sign option வழியாக ஆன்லைனில் உங்கள் PAN அப்டேட் பண்ணுறதுக்கான Demo, ஃபைனலாக PAN அப்ளிகேஷன் சப்மிட் ஆனதுக்கப்புறம் அதோடைய ஸ்டேட்டஸை ஆன்லைனில் எப்படி ட்ராக் பண்ணுறது, இந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம்.